அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இரவு வணக்கம். நாம் பிறப்பதும் ஒரு முறைதான், சாவதும் ஒரு முறைதான். இந்த வாழ்க்கையில் ஏதோ இடைவெளியில் அனைவருக்கும் சின்ன சின்ன மன கஷ்டங்கள், அதை நாம் பகையில மாற்றிக்கொண்டு நம் வாழ்க்கையில் உள்ள நட்புகளை உதாசீனப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் நண்பர்களே, அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் எந்த கட்சியில் இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரு பசி இல்லை என்று சொன்னால் அனைவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பசினால் மட்டுமே பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. தன் குடும்பம் பொருளாதாரத்தில் மேலே வர வேண்டும், தன் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்கள் மேலே வர வேண்டும். அனைவரும் அரசியல் கட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் நாம் நாம் எந்த கட்சியில் இருந்தாலும் நாம் அனைவரும் நட்பாக இருக்க வேண்டும், நண்பனாக இருக்க வேண்டும், தோழனாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே நம் சமுதாயம் முன்னேறும், நம் குடும்பம் முன்னேறும். பகையாளாக இருக்க வேண்டாம். நம் வாழ்வது ஒரு முறைதான், சாவதும் ஒரு முறைதான். வாழ்க தமிழகம், வளர்க இந்தியா. ஜெய் ஸ்ரீராம். நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மீண்டும்.